உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம விராலிமலை முருகன் கோவில் தாங்க. இந்த விராலிமலை வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் இருக்குது. புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சி மாவட்டத்தை ஸ்டார்டிங்லேயே இருக்குது. துவரங்குறிச்சி, நம்ம மதுரையிலேருந்து போனாவே கொட்டாம்பட்டி, துவரங்குறிச்சி, விராலிமலை. விராலிமலை பஸ்ஸில் போகும்போதே நீங்கள் இந்த கோயிலை பார்க்கலாம். அந்த அவ்வளோ அழகாக மலையில் இருக்குது. ரொம்ப ஒன்றும் பெரிய மலைலாம் கிடையாது. இரநூத்தி ஏழு படிக்கட்டுகள் கொண்ட சின்ன மலை தான். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் வந்து முருகப்பெருமான் வந்து அருணகிரிநாதருக்கு வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சிறப்பு மிக்க கோயில். இதில் மூலவர் பார்த்தீங்கன்னா சண்முகநாதன் ஆறுமுகம்னு சொல்லுவாங்க. அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளி தெய்வானை. தலைவிருட்சம் வந்து பார்த்தீங்கன்னா விராலி செடி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துல தான் முருகனுக்கும் தெய்வானைக்கும் கல்யாணம்னு சொல்லுவாங்க. பட் வள்ளிக்கும் முருகருக்கும் கல்யாணம் நடந்த இடம் வந்து இந்த திருத்தலம் தான் சொல்கிறாங்க. அருணகிரிநாதர் எழுதிய திருப்புகழில் வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு தடவை வந்து திருத்தலத்தை பற்றி அருணகிரிநாதர் அருணகிரிநாதர் வந்து பாடியிருக்காரு. அவ்வளவுக்கு இது வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து பிரபலமான கோவில். படியில் ஏறும்போது பார்த்தீங்கன்னா அழகாக வந்து இந்த பக்கம் கோவில் இருந்துச்சு, இந்த பக்கம் படி இருந்துச்சு. இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்குது. அது வந்து பார்த்தா டோட்டல் சிட்டி வந்து அப்படியே எல்லாமே விராலிமலை சிட்டி போனால் அப்படியே தெரியுது. அந்த அளவுக்கு வந்து மிகவும் வந்து அவ்வளோ அருமையாக லைட் இருந்துச்சு. ஈவினிங் பார்த்தோம்னா ரொம்பவும் அழகாக இருந்துச்சு. அது போக பார்த்தீங்கன்னா எல்லா மயில்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மயில்கள் வந்து நிறையா இடம் இருக்குது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விலங்குகள், குரங்குகள் நிறையா இருக்குது. இப்போதும் பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, குரங்குகள் அழகாக வந்து ஒரு அம்மா இறை போட்டுருந்துச்சு. அதை பார்க்கறதுக்கே ஆசையாக இருந்துச்சு. இதுதான் வந்து தங்கமுலாம் பச கொடி மரம் வந்து மயில் வந்து சூப்பராக இருந்துச்சு. இதுதான் சன்னதி. இங்கேருந்து நம்ம முருகனை பார்த்தா வந்து அப்படியே தெரிவார். இந்த இடம் தாங்க பாருங்க. இங்கேருந்து பார்த்தா தான் நம்ம அப்படியே டோட்டல் விராலிமலை சிட்டி அவ்வளோ அழகாக தெரிஞ்சு. அந்த அளவுக்கு அந்த இடம் வந்து சூப்பராக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மயிலும் ஒரு மயில் இப்போ அந்த மரத்தில் இருந்துச்சு நைட்டில். அதுவும் பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா அழகாக இருந்துச்சு. இந்த திருத்தலம் பார்த்தா இங்கே பாருங்க, அந்த மயிலும் பாருங்க, ஒரு அழகாக இருந்துச்சு. முருகனுக்கு பக்கத்துலேயே உட்காந்துருந்துச்சு. டோட்டல் நிறையா மயில் நிறையா இங்கே வந்து இருக்குது. முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மயில் வாகனம்னு சொல்லுவாங்க. பட் அந்த அந்த முருகருக்கு வாகனம் மயில்னால அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மயில் நிறையா இருக்குது. வர்றவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா உணவு குரங்குக்கு எல்லாத்துக்கும் நிறையா வைக்கிறாங்க. அது போக இந்த பழைய இந்த திருத்தலத்தை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் போட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு இந்த திருத்தலம் வந்து அருமையாக இருக்குங்க. வர்றவங்க கண்டிப்பாக விராலிமலையில் அந்த திருத்தலத்தை பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நம்மளோட வீடியோக்கள் தொடர்ந்து காணலாம்.